Hi everyone, welcome to Padmavathi Gardening. இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறது ரோஜா செடியில் நல்லா ஸ்ட்ராங்கான தளிர்கள் வரணும்னா நம்ம எந்த லிக்விட் ஃபெர்டிலைசர் கொடுத்தா ஸ்ட்ராங்கான பிரான்ச்சஸ் கிடைக்கும்ட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த டேபிள் ரோஸ் பாருங்கள். இப்போ நான் வீடியோ எடுக்கிற சமயத்தில் கொஞ்சம் க்ளோஸ் ஆயிடுச்சு ஃப்ளவரு. நிறைய பெரிய பெரிய பூவாக இருந்தது. காலையில் டைமில் சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. சில டைமில் மழை அந்த மாதிரி கொஞ்சம் வெயில் இல்லைன்னா நம்மளுக்கு சாயங்காலம் வரைக்கும் இருக்கும். பூவும் வாடாமல் தான் இருக்கும் ஃப்ரெஷ்ஷாக. லில்லி பாருங்கள், ரெயின் லில்லி ஒரு மாதிரி ஊதா கலரு, லைட் ஊதா கலர் போல் தெரியும் இந்த கலரு. நல்லா இருக்கு பாருங்கள். பாருங்கள், இங்கே ஒரு மொட்டு இருக்குது, இங்கேயும் ஒரு மொட்டு இருக்குது. மழை பெஞ்சாலே மொட்டு வரும். இப்போ இந்த சின்ன ரோஜா செடிக்கு தான் நம்ம எரு கொடுக்க போகிறோம். ஏற்கனவே ரெட் கலர் தளிர் வந்திருக்கு பாருங்கள். இப்போ வந்து நம்ம இந்த சாயிலில் வந்து முட்டை ஓடு போட்டிருக்கோம். முட்டை ஓடு வாழைப்பழம் தோலெல்லாம் நான் போட்டிருக்கேன். இப்போ வந்து கொஞ்சமாக வந்து லிக்விட் ஃபெர்டிலைசர் கொடுக்கலான்னு சொல்லிட்டு லீஃப் எல்லாம் கூட காஞ்சிருந்ததுன்னா நீங்கள் அதெல்லாம் எடுத்து விட்டுடணும். எல்லோ கலரில் லீஃப்லாம் இருந்தால் நீங்கள் அதெல்லாம் கூட எடுத்து விட்டுடணும். பாருங்கள், எல்லோ கலர் லீஃபு ஒன்று கூட இல்லாமல் நீங்கள் பார்த்துக்கணும். எல்லோ கலர் லீஃபு. காய்கறி வேஸ்ட்டு கூட நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். தண்ணி மிக்ஸ் பண்ணிவிட்டு ஃபில்டர் பண்ணிட்டு ஸ்ப்ரே பண்ணலாம்னு சொல்லிட்டு நிறைய பிரான்ச்சஸ் கிடைக்கும். இப்போ சின்ன ரோஜா செடி தான் இது. இருந்தாலும் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக எரு கொடுத்தா ஆனால் பூக்கள் பூத்துக்கிட்டே இருக்குது, சின்ன சின்ன பிரான்ச்சஸ் போட்டு. ஆனாலும் ஸ்ட்ராங்காக வரணுன்றதுக்காக இப்போ நான் கொடுக்குற எருவு. எப்போவுமே மொட்டு வைக்கல, தளிர் வரலன்னா நீங்கள் அந்த செடிக்கெல்லாம் இந்த லிக்விட் ஃபெர்டிலைசர் கொடுக்கலாம். எப்போவுமே நுனி வந்து கட் பண்ணிவிட்டு லிக்விட் ஃபெர்டிலைசர் கொடுக்கணும். நித்திகலன் பாருங்கள், எவ்வளோ அழகாக பூத்துருக்கு. நிறைய பூ பூத்துருக்கு. ஒரே கன்று தான் கட் பண்ணிவிட்டு கிளை வச்சது பிரான்ச்சஸ்ஸு. வேப்ப முன்னாக்கு வந்து ரோஸ் பிளான்ட்டுக்கு கொஞ்சமாக தான் கொடுக்கணும். பாட் பொறுத்து தான் இது, லிமிட்டான பாட்டு. அரை ஸ்பூனுக்கு மேலே கொடுக்க மாட்டேன் நான், கொஞ்சமாக தான் கொடுக்கணும். நான் வந்து வேப்ப முன்னாக்கெல்லாம் போடுறது இல்லை. வேப்ப இலை, வேப்பங்கொட்டை அந்த மாதிரி தான். ஒரே ஒரு வேப்பங்கொட்டை வந்து தூள் பண்ணிவிட்டு சாயிலுக்குள்ளே மேலே தூவி வச்சிடலாம். நல்லது, ரொம்ப பூச்செல்லாம் வராது, டிசீஸ் வராமல் இருக்கும் பிளான்ட்டுக்கு, ரோஸ் பிளான்ட்டுக்கு. இப்போ வந்து நல்லா இப்போ தளிர் வருது பாருங்கள், மெலிசாக தான் இருக்குது. இருந்தாலும் நல்லா திக்கான பிரான்ச்சஸ் வரணும். பேசில் வரணும்னா பேசில்னால் இந்த இடத்துலேருந்து ஸ்ட்ராங்காக வரும். இப்போ ஒட்டு செடி இதெல்லாம் நம்மளுக்கு வர்றதெல்லாம் பாருங்கள். இங்கே வந்து பிளாஸ்டிக் கவர் கட்டியிருக்கோம், அந்த இடத்துலேருந்து தான் ஏற்கனவே வந்திருக்கு பாருங்கள். இங்கேருந்தெல்லாம் நிறைய திக்கான பிரான்ச்சஸ் வரும். அதுக்காக தான் சொல்கிறேன். பேசில் ஷூட்ஸ் வரணும்னா நீங்கள் வந்து இப்போ வெங்காயம் தோல் தண்ணி ஊற்றணும். நீங்கள் வெங்காயம் தோல் தண்ணி ஊற்றும் போது ஏதாவது நீங்கள் எரு கொடுக்கணுன்னா கொடுத்துக்கலாம். எப்படின்னா மீல் மேக்கர் அப்படியெல்லாம் கொடுத்துக்கலாம். இதில் கலந்து வச்சுட்டு எந்த அளவுக்கு மீல் மேக்கர் பவுட்ருன்னா ஒரு அஞ்சு பால்ஸ் மீல் மேக்கர் பவுட்ரு பண்ணிவிட்டு ஒரு கால் ஸ்பூன் அரை ஸ்பூன் போட்டாலே போதும். சின்ன பிளான்ட்டுனால அரை ஸ்பூன் போட்டுட்டு இது போல் வெங்காயம் தோல் தண்ணி ஊற்றணும். பாருங்கள், நீங்கள் வந்து இது ரொம்ப நாள் மூணு நாள் வரைக்கும் த்ரீ டேஸ் வரைக்கும் ஃபர்மெண்ட் பண்ணணும். இல்லைன்னா ஒரு நைட் மட்டும் வெந்நீரில் போட்டிங்கன்னா சீக்கிரமாக ஊறி காலையில் கூட ஊற்றிக்கலாம். கொஞ்சம் தயிர் சேர்த்து ஊற்றுற போல் இருந்தால் ஊற்றிக்கலாம். நீங்கள் நான் தயிரெல்லாம் சேர்க்கலாம். ஆனால் நீங்கள் தயிர் இந்த மோர் அடிக்கடி சேர்க்கறது இல்லைன்னா நீங்கள் இதிலெல்லாம் சேர்த்துக்கலாம். அப்படி இப்போ நான் வந்து ஒரு நைட் வந்து வெந்நீரில் ஊற வச்சுட்டு தான் இது காலையில் கொண்டு வந்தேன். இப்படியும் செய்யலான்னு சொல்லிட்டு சொல்கிறேன் நான். இப்போ இது போல் பாருங்கள், ஒரு பங்குக்கு ஒரு பங்கே ஊற்றிட்டேன் நான். இப்போ நம்ம சாயலுக்குள்ளே ஊற்றுறோம் வெங்காயம் தோல் தண்ணி. ஆனியன் பீல்ஸ் வாட்ரு வந்து கொடுக்கும்போது நல்லா திக்கான பிரான்ச்சஸ் கிடைக்கும். நீங்கள் ரொம்ப அதுக்குன்னு திக்காக கொடுக்கக்கூடாது. இப்போ நம்ம இது ஊற வச்சுட்டோம். ஒரு நைட் மட்டுமே ஊற வச்சோம். இன்றைக்கும் ஊற வச்சுட்டு நாளைக்கு கூட கொடுக்கலாம். அதாவது லைட்டாக தானே கொடுத்துருக்கோம், அதுக்காக சொல்கிறேன் நான். இல்லை த்ரீ டேஸ் கழிச்சு நீங்கள் திருப்பி கொடுத்துக்கலாம். அப்படி உங்களுக்கு டைம் இருந்ததுன்னா சொல்கிறேன். இது போல் நீங்கள் சின்ன ரோஜா செடிக்கு வெங்காயம் தோல் தண்ணி கொடுத்தீங்கன்னா ஆனியன் பீல்ஸ் வாட்ரு நல்லா ஸ்ட்ராங்கான பிரான்ச்சஸ் கிடைக்கும், நல்லா பூக்கள் பூக்கும். அதுக்காக தான் நான் இது போலலாம் சொல்கிறது. கரெக்டாக நீங்கள் செஞ்சு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக மொட்டு வரும், தளிரெலாம் பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கும் ஃப்ரெஷ்ஷாக. ஆனால் நீங்கள் வந்து மோரெல்லாம் ஊற்றுறது இல்லைன்னா, அதாவது மோர் கொடுக்காம இருந்தீங்கன்னா இதில் மோர் ஊற்றிக்கலாம். நீங்கள் தயிர் ஒரு ஸ்பூன் சேர்த்துட்டு கூட நீங்கள் ஊற்றிக்கலாம் பிளான்ட்டுக்கு. சூப்பராக பிளான்ட்டு நல்லா வளரும். அதாவது லீஃபெல்லாம் கூட தயிர் சேர்த்து நீங்கள் கொடுக்கும்போது பெருசாகும் சொல்கிறேன் நான். இப்போ அது போலலாம் லிக்விட் ஃபெர்டிலைசரில் தயிரெலாம் சேர்த்துட்டு ஃபில்டர் பண்ணிட்டு நீங்கள் கொடுக்கும்போது ரோஸ் பிளான்ட்டில் அந்த லீஃபெல்லாம் கூட பெருசாகும், பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கும் பிளான்ட்டு, ரோஸ் பிளான்ட்டு. இந்த வீடியோவில் தான் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, thank you.